போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என்னும் பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கல்லாபுரம் அருள்மிகு பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டி திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்துள்ளே சாற்றி குரு ஆதி குரு திருமேனி அடியார் ஆதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பட்டம் கட்டிய சென்னிப்பரமரோ சட்ட இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து யாவரும் அறிவறியா எமக்கழியா எம்பெருமான் புள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால், தயிர், தேன், கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீரிட்டுக் கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு பரமேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர். நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் வன்மழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு பரமேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தர் அருளிய முதலாம் திருமுறை, ஐந்தாம் பதிகம், தலம் கீழை திருக்காட்டுப்பள்ளி.
திரைகளெல்லாம் மலரும் சுமந்து செழுமணி முத்தொடு பொன்பரன்றி கரைகளெல்லாம் அணி சேர்ந்துறிஞ்சிக் காவிரி கால் பொறு காட்டுப்பள்ளி உரைகளெல்லாம் உணர்வெய்தி நல்ல உத்தமராய் உயர்ந்தாருலகில் அரவமெல்லாம் மறையாத்த செல்வற்காட்செய வல்லல ஆட்செய அல்லல் அறுக்கலாமே. தோளுடையான் வண்ண போர்வையினான் சொன்ன வெந்நீரு துதைந்திலங்கு நூலுடையானிமையோர் பெருமான் நுண்ணறிவாள் வழிபாடு செய்யும் காலுடையான் கரிதாய கண்டன் காதலிக்கப்படுங்காட்டுப்பள்ளி மேலுடையானிமையாத முக்கண் மின்னிடையாலொடும் வெண்டினனே. பொன்னியதாமரை நீலனிதழ் போதுகளாற்பொழி வெய்து பொய்கை கன்னியதாங்குடை காட்டுப்பள்ளிக் காதலனைக் கடற்காழியர்கோன் துண்ணிய இன்னிசையால் துதைந்து சொல்லிய ஞான சம்பந்தன நல்ல தன்னிசையாற் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பழி தெரியும் நம்பனையும் தேவனென்று நன்னுமது என்னேடி நம்பனையும் மாமாகேல் நான்மறைகள் தாமரியா எம்பெருமான் ஈசா என்று எத்தினகான் சாலலோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். கருங்கதிர் விரிக்கும் மேனி காமரு குழவீதானும் இரும்புலி பரழின் நோங்கி இரவுளர் அளவே என்றி அரும்பெறல் உலகம் எல்லாம் அளப்பரும் பெருமை காட்டி தருங்குறி பலவும் சாற்றும் தன்மையில் பொழிந்து தோன்ற. திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பயனியல் மலநீக்கம். அவனேதானே ஆகிய நெறி ஏகனாகி இறைவனி நிற்க மலம் மாயை தன்னொடு வல்வினை இன்றே.
காணும் சிவத்துப்பேறு காணும் கண்ணுக்கு காட் காட்டும் முளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரான் பின்னரன்களல் செலுமே. சதகம். விநாயகனே மயோர்தொழும் ஈசனே செம்பொன்னார் திரு அம்பலத்தாடிய பூதநாதா உன்னாருளாலினி வீட்டிடை உய்த்திகின்றேல் பின்னார் உய்யக் கொல்ல வல்லாரின் பிழைகள் தீர்த்தே. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கூழைக்கன்னி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு பரமேஸ்வர பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கொன்முறை அறுது செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.